தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருமே இந்த தேசிய கல்விக் கொள்கை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். தமிழ் ஹிந்தின்னு சொல்லிட்டு பிரச்சனை போயிட்டு இருக்கு, இது என்ன பிரச்சனை கொஞ்சம் சொல்லுங்க, மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோல கிறிஸ்டல் கிளியரா சொல்றேன். தேசிய கல்விக் கொள்கை என்றால் என்ன, தமிழ் அசஸ் ஹிந்தி பிரச்சனைனா என்ன, அப்புறம் NEP நல்லதா கெட்டதா, இந்த புதுசா வந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி நல்லதா கெட்டதா, அது எல்லாத்தையும் சேர்த்தே பார்த்துடலாம். இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்தியா கடந்து வந்த பாதை, கல்வி சார்ந்து கடந்து வந்த பாதையை பார்த்துடலாம். 1964ல நேருவோட ஆட்சி காலத்துல இந்திய கல்வி ஆணையம் சொல்லிட்டு அமைக்கிறாருங்க. இந்த கல்வி ஆணையத்தோட வேலை என்னன்னா கல்விக்கான சீர்திருத்தங்களை கொண்டு வருவது. சரியா? இதான் வந்து முதல் படிக்கல், அதாவது இந்தியா கல்விக்காக கொண்டு வந்த கொள்கையில முதல் படிக்கல். ரெண்டாவது 1968 தான் ரொம்ப முக்கியமானது, இந்திரா காந்தி ஆட்சி. இந்தியாவுக்கு வந்து முதல், அதாவது ஃபர்ஸ்ட் நேஷனல் எஜுகேஷன் பாலிசின்னு சொல்லிட்டு ஒரு டிராஃப்ட் ரிலீஸ் பண்றாங்க. முதல் தேசிய கல்விக் கொள்கையை இந்திரா காந்தி அறிமுகம் செய்யறாங்க இந்தியால 1968ல. அதுல என்ன சொல்றாங்கன்னா 3 மொழி படிக்கணும், ஒவ்வொரு மாநிலத்துல குழந்தைகள் வந்து 3 மொழி படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு டேட்ல வந்து கல்விங்கிறது மாநில பட்டியல இருந்துச்சு. அதனால அன்றைய முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் CN Annadurai அவர்கள் அதை கடுமையா எதிர்த்து, எங்களுக்கு 2 மொழியே போதும், எங்களுக்கு இந்தியெல்லாம் வேணாம், 3 மொழிலாம் எங்களுக்கு தேவையில்ல, 2 மொழி தமிழ் இங்கிலீஷ் மட்டும் நாங்க குழந்தைங்க படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எதிர்த்தார். அதன் காரணமாக 1976ல இந்திரா காந்தி என்ன செய்யறாங்கன்னா, மாநில பட்டியல கல்வி இருக்கிற வரைக்கும் தானே இதெல்லாம் பண்றீங்க, நான் மாநில பட்டியல இருந்து மாத்துறேன் பாருங்க, தூக்குறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு 1976 எமர்ஜென்சி டைம்ல 42வது சட்டத்திட்டம் ஒன்று போட்டு கல்வியை வந்து மாநில பட்டியல இருந்து தூக்கி பொது பட்டியலுக்கு மாத்துறாங்க இந்திரா காந்தி. கன்கரண்ட் லிஸ்ட்ல, ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து தூக்கி கன்கரண்ட் லிஸ்ட்ல மாத்துறாங்க. பொது பட்டியலுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன் கல்விங்கிறது, மத்திய அரசும் அதை சார்ந்த சட்டம் போடலாம், மாநில அரசும் அதை சார்ந்த சட்டம் போடலாம். அதாவது ரெண்டு அரசுக்கும் அதிகாரம் இருக்கு பொதுப்பட்டியல கூடிய விஷயத்துக்கு. அதனால வந்து கல்வியை வந்து ஸ்டேட் லிஸ்ட்ல இருந்து கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு மாத்துறாங்க இந்திரா காந்தி 1976ல. அதுக்கப்புறம் ராஜீவ்காந்தி ஆட்சி காலத்துல முக்கியமான புது தேசிய கல்விக் கொள்கைன்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குறாரு 1986ல. இதுக்கப்புறம் தான் ஆபரேஷன் பிளாக் போர்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொள்கையில ஒன்று வச்சு கவர்மெண்ட் ஸ்கூல், இந்தியாவில் கூடிய எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் பிளாக் போர்டு கம்பல்சரி ஆக்குறாரு. யார் அப்படின்னா ராஜீவ்காந்தி. ஏன்னா அது வரைக்குமே பார்த்த வரைக்கும் பெரும்பாலான பள்ளிகள்ல வெறும் செவுத்துல கறிக்கட்டையை வச்சு எழுதி சொல்லி கொடுப்பாங்க. இந்த மாதிரி அவல நிலையில இந்தியா இருந்துச்சு. அதெல்லாம் நீக்கிட்டு எல்லாமே பிளாக் போர்டு கம்பல்சரி ஆக்குனாரு யார் அப்படின்னா ராஜீவ்காந்தி 1986ல இந்த தேசிய கல்விக் கொள்கை மூலமாக. சோ இது வந்து இந்தியா கல்வியில கடந்து வந்த பாதை. இந்த தேசிய நேஷனல் எஜுகேஷன் பாலிசி என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ரிப்போர்ட் உங்களுக்கு சொல்றேன், அப்பதான் புரியும். ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு 6 வருஷம் முன்னாடி இந்த ரிப்போர்ட் வெளியே வந்துச்சு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் ஸ்கூல்ல 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள்ல 60% மாணவர்களுக்கு 2ஆம் வகுப்பு டெக்ஸ்ட் புக் இருக்குல்ல, அதாவது அந்த 2ஆம் வகுப்போட புத்தகம் இருக்குல்ல, அதை வாசிக்க தெரியல, படிக்க தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திதிக்கிடும் தகவலை சொல்றாங்க இந்த ரிப்போர்ட்ல. ரைட்டா? இதன் காரணமாக நம்ம ஒரு கல்வியை சீர்திருத்தணும்னு சொல்லிட்டு மத்திய அரசு நினைக்கிறாங்க. நேஷனல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு ஒண்ணு கொண்டு வரலாம்னு நினைக்கிறாங்க. அதற்காக கிருஷ்ணசுவாமி கஸ்தூரிரங்கன் இந்த இவர் தலைமையில ஒரு கமிட்டி போடுறாங்க 2017ல. இந்த எஜுகேஷன் கண்டிப்பா சீர்திருத்தம் செய்யணும், நீங்க ஏதாவது பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் தலைமையில ஒரு கமிட்டி போடுறாங்க 2017ல. இவரு மத்திய அரசுக்கு ரிப்போர்ட்டை எப்ப கொடுக்குறாரு அப்படின்னா 2019ல கொடுக்குறாரு. மத்திய அரசு ministry of HR, human resource ministry வந்து அந்த மக்கள் பார்வையில அந்த ரிப்போர்ட்டை வெப்சைட்ல ரிலீஸ் பண்றாங்க. ரைட்டா? இப்ப இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசில என்னெல்லாம் சொல்லியிருக்குங்கிறத பார்ப்போம்.
இது வரைக்கும் வந்து 10th +2, 10+2 ஸ்ட்ரக்சர்ல இருந்திருக்கும். அதாவது 1ஆம் வகுப்புல இருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் படிப்போம், அப்புறம் +1 +2 படிப்போம். இதான கலாச்சாரம், இந்தியா ஃபுல்லா இப்படி தான் படிப்பாங்க. இதை அப்படியே நீக்கிட்டு வேற ஒரு ஸ்ட்ரக்சரை சொல்றாங்க. அதாவது 5+3+3+4 அப்படிங்கிற ஸ்ட்ரக்சரை சொல்றாங்க. ரைட்டா? இதுல என்ன சார் இந்த 5+3+3+4 இதான் முக்கியம் பாருங்க. இந்த 5ங்கிறது ஒவ்வொரு 5+3+3+4ங்கிறது வருஷத்தை குறிக்குது. ரைட்டா? 5 இயர்ஸ்ங்கிறது குழந்தையோட முதல் 5 வருஷம், அதாவது படிக்க ஆரம்பிக்குதுல அதோட முதல் 5 வருஷம் தான் இந்த 5 இயர்ஸ். அதாவது வந்து ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ்னு சொல்றாங்க. இந்த 5 இயர்ஸை ரெண்டா பிரிக்கிறாங்க குழந்தையோட வயசு அடிப்படையில. 3 முதல் 6, 6 to 8, இது வந்து வயசு. 3 முதல் 6 வயது குழந்தைகள் அங்கன்வாடி ப்ரீ ஸ்கூல் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அங்கன்வாடி, அதாவது இப்ப அங்கன்வாடி படிக்கிறாங்களே அதான் வந்து 3 முதல் 6 வயசு குழந்தைகள் படிக்கணும். 6 to 8 வயசு உள்ள குழந்தைகள் இருக்காங்களே அவங்க வந்து கிளாஸ் 1 and 2 படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாமே சேர்த்து ஃபர்ஸ்ட் 5 முதல் 5 வருஷம் சொல்றாங்க. இதுல என்னெல்லாம் சொல்லி தரணுங்கிறது அவங்களும் சொல்றாங்க, அதை பார்ப்போம், வெயிட் பண்ணுங்க. இந்த ஃபர்ஸ்ட் 5 இயர்ஸ் வந்து foundation stage, pre school, class 1, class 2. அதுக்கப்புறம் ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் சொல்றாங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா 8 முதல் 11 வயசு குழந்தைகள், அதாவது 3 to 6, 6 to 8, அப்புறம் 8 to 11, இந்த குழந்தைகள் வந்து கிளாஸ் 3, கிளாஸ் 4, கிளாஸ் 5 அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த ரெண்டு ஸ்டேஜ்லுமே, அதாவது ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ் 5 வருஷமும் ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ் 3 வருஷத்துலயும் என்ன குழந்தைகளுக்கு சொல்லி தரணும் அப்படிங்கிறதையும் சேர்த்து சொல்றாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. என்ன சொல்றாங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டேஜ், அதாவது மொத்தமா 3ல இருந்து 11 வயசு வரைக்கும் குழந்தைகளுக்கு என்னெல்லாம் சொல்லி தரணும்னு சொல்லிட்டு வரிசையா அவங்களே லிஸ்ட் பண்றாங்க. அதுல முக்கியமா பொறுத்த வரைக்கும் ஃபவுண்டேஷன் லிட்ரஸி அண்ட் நியூமரசி, குழந்தைகளுக்கு ஃபர்ஸ்ட் வாசிக்க கத்துக் கொடுக்கணும், அப்புறம் மேத்ஸ் கத்துக் கொடுக்கணும், ஆப்டிடியூட் ஸ்கில்ல வளர்க்கணும், சரியா, படிக்கிற ஸ்கில்ல வளர்க்கணும், தெளிவா வாசிக்கிற திறனை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு foundation and literacy and numeracy இது மூணும் கட்டாயமாக எல்லா பள்ளிகளையும் இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா பள்ளிகளையும் கட்டாயமா சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதன் மூலமாக எழுதும் திறனை சொல்லிக் கொடுக்கணும். அப்புறம் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் படிக்கிற குழந்தைகள் வந்து தாய்மொழியிலே கல்வி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. இங்கிலீஷுங்கிறது ஒரு லாங்குவேஜை கத்துக்குங்க, ஆனா மத்த சப்ஜெக்ட்ல தாய்மொழி கல்வியிலே கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் செயல்முறை கல்வி, பிராக்டிகல் லேர்னிங் தான் முக்கியம். ஒரு பிளே பிராக்டிகலா பார்த்து குழந்தைங்க எப்படி லேர்ன் பண்ணுது அதான் முக்கியம். ஸோ செயல்முறை கல்வியை கத்துக்கணும்னு சொல்லி சொல்றாங்க. படிக்கும் திறன், வாசிக்கும் திறனை வளர்க்க வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க. இது எல்லாத்தையும் விட சர்ச்சைக்குரிய விஷயம் என்னன்னா மும்மொழி கற்க வேண்டும் சொல்லிட்டு சொல்றாங்க இந்த ஸ்டேஜ்ல. அதாவது இந்த foundation and preparatory stage plus அடுத்த ஸ்டேஜ் 8ஆம் வகுப்பு வரைக்குமே, 8th standard வரைக்குமே மும்மொழி கற்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழினா நீங்க வந்து முதல் மொழி தாய்மொழியில கத்துக்கணும், ரெண்டாம் மொழி இங்கிலீஷ் கத்துக்கணும், மூன்றாவது மொழி எந்த மொழியாக வேண்டுமானாலும் இருக்கலாம்ங்கிறாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி. அதாவது ஹிந்தின்னு சொல்ல எந்த மொழியை வேணா கத்துக்கலாங்கிறாங்க. அதாவது எந்த மொழினா இப்ப மூன்றாவது மொழியாக பிரெஞ்சு கத்துக்கலாம், ஸ்பானிஷ் கத்துக்கலாம், வேற ஏதாவது மொழி இருக்குல்ல அந்த வேற ஏதாவது மொழியை கத்துக்கலாம், சரியா? ஆனா இவங்க இது எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பாருங்களேன். மும்மொழி வந்து மூன்றாவது மொழியா நீங்க என்ன வேணா கத்துக்கலாம்னு சொல்றாங்க. ஆனா ஒரு ஸ்கூலோட செட்டப்பே பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியா ஒரு குழந்தை ஏதாவது சூஸ் பண்ணுச்சுன்னா அதுக்கு ஒரு டீச்சரை போட்டுருவாங்க. அப்படின்னா பாத்தீங்கன்னாலே ஒரு ஹிந்தி டீச்சர் கட்டாயமா போடுற மாதிரி தான் இருக்கும். அதாவது மெஜாரிட்டி எல்லாமே ஹிந்தி ஆட்டோமேட்டிக்கா சூஸ் பண்ணுவாங்கிறேன்.
மூன்றாம் மொழியா இவங்க சொல்றாங்க எந்த மொழி வேணா கத்துக்கலான்ட்டு. அதுக்காக இப்போ குழந்தை பிரெஞ்சு கத்துக்கணும்னு நினைக்குது, ரஷ்யன் கத்துக்கணும்னு நினைக்குது, ஈரானிஸ் கத்துக்கணும்னு நினைக்குதுன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு டீச்சரா போட்டுட்டு இருக்க முடியும். அப்ப மெஜாரிட்டியா ஸ்கூல்லே டிசைட் பண்ணிடுவாங்க, எப்பா மூணாம் மொழி எல்லாமே இந்தி எடுத்துட்டு போயிடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப மூன்றாம் மொழியா மறைமுகமா ஹிந்தியை கற்க வைக்கிறாங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி மூலமாக, ரைட்டா? ஸோ அதான் நம்ம பிராக்டிகலா பார்க்கணும். இப்ப இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜை பொறுத்த வரைக்கும் மிடில் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வருஷம் ஒதுக்குறாங்க. 11 to 14 வயசு குழந்தைங்க இருக்காங்களே, அவங்கள பொறுத்த வரைக்கும் அந்த கிளாஸ் 6, 7, 8ல வரும். இவங்களை என்ன கத்துக் கொடுக்கணும், இவங்களுக்குலாம் என்ன சொல்லிக் கொடுக்கணுங்கிறாங்கன்னா எக்ஸ்பெரிமெண்டல் லேர்னிங், ஒரு செயல்முறை லேர்னிங் இருக்குல்ல, எக்ஸ்பெரிமெண்டல், அதாவது லேப் போய் லேர்ன் பண்றது, ரோபோட்டிக்ஸ் லேப்ல போய் லேர்ன் பண்றது, இந்த மாதிரி விஷயம்லாம் சொல்லிக் கொடுக்கணும். முக்கியமா எல்லாத்துக்கும் தொழில் கல்வி கட்டாயமா சொல்லிக் கொடுக்கணும். ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங், ஏதாவது கார்பென்ட்ரி, ஒரு குழந்தைக்கு கார்பென்ட்ரி பிடிக்குதா, கார்பென்ட்ரி சார்ந்த ஸ்கில், அதுக்கான இன்டர்ன்ஷிப்ல ஒரு 10 நாள் கூட்டிட்டு போயிட்டு அந்த ஒர்க் ஷாப்பை காட்டுங்க. பிளஸ் ஆர்டிசன்ஸ், பிளம்பிங், இந்த மாதிரி ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங்கும் சொல்லிக் கொடுக்கணும் கட்டாயமாக. எந்த ஸ்டேஜ்ல, மிடில் ஸ்டேஜ்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த NEP சொல்லுது. அப்புறம் இந்த ஸ்டேஜ்ல கோடிங், ரோபோட்டிக்ஸ் இதையும் ஸ்டார்ட் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன்னா கோடிங்லாம் இப்பெல்லாம் ரொம்ப முக்கியமா இருக்கு, அடிப்படையாவே கோடிங் தெரிய வேண்டியதா இருக்கு. அதாவது கோடிங்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து நீங்க இந்த வயசுல, அதாவது கிளாஸ் 6, 7, 8ல ஸ்டார்ட் பண்ணிருங்க, ஒரு ஃபவுண்டேஷனை போட்டுருங்க, அப்பதான் வந்து ஹையர் ஸ்டேஜ் போறப்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்டேஜ்ல கோடிங்லாம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த NEP சொல்லுது. ஸோ இது மிடில் ஸ்டேஜ்ல 11 to 14 வயது குழந்தைகள் இதெல்லாம் கற்க வேண்டும். அடுத்து வந்து செகண்டரி ஸ்டேஜ், இதான் லாஸ்ட் ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜ் வந்து 14 to 18 வயசு, அதாவது 14ல இருந்து 18 வயசு குழந்தைகள். இந்த கிளாஸ் எது அடங்கும் அப்படின்னா 9th, 10th, 11th, 12th, இந்த 4 வருஷம் அடங்கும். இதுல என்னெல்லாம் சொல்லிக் கொடுக்கணுங்கிறாங்கன்னா கேரியர் பார்த்தா இந்த ஸ்டேஜ்ல தான் சூஸ் பண்ணணும் குழந்தைங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்ப பயாலஜி, அதாவது இப்போ நல்ல மார்க் எடுத்திருக்காங்க அப்படின்னா அவங்க பயாலஜி சூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கம்மி மார்க்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்னும் கொஞ்சம் கம்மி மார்க்னா காமர்ஸ், இது மாதிரி மார்க் அடிப்படையில் டிபார்ட்மெண்ட்டை சூஸ் பண்ணணும். ஆனா அப்படி வேணா, குழந்தைக்கு எது பிடிக்குதோ அதை கத்துக்கிட்டோம். மல்டி டிசிப்ளினரின்னு சொல்லுவாங்க, ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம் கூட. குழந்தைங்க என்ன வேணா மார்க் எடுக்கட்டும், ஆனா அவனுக்கு பிடிக்கிற சப்ஜெக்ட் அவன் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்றாங்க இந்த NEPல. அப்ளிகேஷன் நாலேஜை வளர்த்துக்கணும், அப்ளை பண்ண தெரியணும். ஏதாவது படிக்கிறது முக்கியம் இல்லை, அது அப்ளிகேஷன் நாலேஜை அப்ளை பண்ண ஸ்டேஜா இந்த ஸ்டேஜை சொல்றாங்க. MCQ based training, சும்மா எழுதுற அதாவது எழுதுறதெல்லாம் வேணாம், மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஸ்டேஜ்ல வந்து எல்லாத்துக்கும் மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ்க்கு ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது ஏன்னா ஸ்வீடன், ஃபின்லாந்து, டென்மார்க் இந்த மாதிரி நாடுகள்லாம் இந்த வாதவாதம் எழுதுறதுலாம் இல்ல, மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ல தான் அவங்க முழுக்க முழுக்க சொல்லி தராங்க அங்க பள்ளி குழந்தைகள். அதே மாதிரி அப்படியே அங்க எடுக்கிறாங்க, அந்த அந்த பேட்டர்ன் அப்படியே எடுக்கிறாங்க, எடுத்து செகண்டரி ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு வெளியிடுறாங்க, ரைட்டா? ஸோ மொத்தம் foundation stage, preparatory stage, middle stage, secondary stage அப்படின்னு சொல்லிட்டு 5+3+3+4ல என்னென்னலாம் குழந்தைகள் சொல்லிக் கொடுக்கணும், என்னென்ன வாய்ப்புகளை உள்ள கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு 4 ஸ்டேஜ்ல சொல்றாங்க. இதான் மொத்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியே, ரைட்டா? சரி, இதுல என்ன சார் பிரச்சனை இப்ப அப்படின்னா ஹிந்தி தான். என்ன சார் என்ன பிரச்சனை அப்படின்னா, மாநில அரசு மத்திய அரசு என்ன, மாநில அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு தமிழ் ஆங்கிலம் போதும், ஹிந்திலாம் வேணாம். ஏன்னா ஹிந்திலாம் எங்களுக்கு வேணாம், ஹிந்தி தெரியாது அப்படிங்கிறாங்க, ஹிந்திலாம் வேணாங்கிறாங்க. மத்திய அரசு என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நடத்துற சிபிஎஸ்இ பள்ளியில மட்டும் ஹிந்தி சொல்லி கொடுக்குறீங்க, அந்த ஹிந்தியை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சா என்ன? அப்ப நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஹிந்தி தானே சொல்லி தரீங்க, அப்ப நீங்க இங்க இருமொழி கொள்கைன்னு பேசுறீங்க, ஆனா உங்க ஸ்கூல்ல நீங்க சிபிஎஸ்இ ஸ்கூல்ல ஹிந்தி சொல்லி தரீங்க, அந்த வாய்ப்பை ஏன் கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு, கவர்மெண்ட் அதாவது அரசு பள்ளி மாணவர்களுக்கு தர மறுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசு சொல்றாங்க. ரைட்டா? ரெண்டு பேருமே அரசியல் தான் செய்யறாங்க, ரெண்டு மத்திய அரசும் சரி மாநில அரசும். நம்ம என்ன செய்யறோம்னா இந்த அரசியலை அப்படியே தள்ளி வச்சுட்டு பிராக்டிக்கலா ஒரு விஷயத்தை பார்ப்போம். அது என்ன அப்படின்னா, நான் சிபிஎஸ்சி படிக்கிற ஒரு பையன் 11th standard ஆமா 10th 11th படிக்கிற பையன்கிட்ட பேசிட்டு இருந்தப்ப அவன் சொன்ன ஒரு விஷயம், சார் எங்களுக்கு வந்து கட்டாயமா 8th standard வரைக்கும் ஹிந்தி படிக்கணும், ஆனா என்கிட்ட இப்ப நீங்க ஒரு ஹிந்தி நியூஸ் பேப்பர் கொடுத்து இதை ஃபுல்லா படிச்சு பொருள் சொல்லு, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுனா எனக்கு தெரியாது சார். எனக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல சிபிஎஸ்சி 8th வரைக்கும் படிச்ச எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தெரியாது சார். ஏன்னா நாங்க படிச்சது எல்லாமே வாரத்துல ஒரு நாள் தான் ஹிந்தி நடக்கும். ஏன்னா எங்களுக்கு வந்து அதிகபட்சம் எனக்கு தெரிஞ்சது என்னன்னு சொல்லிட்டு அந்த பையன் சொல்றானா, வாசிக்க தெரியும் அவ்வளவுதான், பொருள்லாம் தெரியாது. அதாவது ஆ ஹி மா ரா ஹி மா ரா ஹ மா ரா அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்க அந்த எழுத்து மட்டும் தான் தெரியும், சரியா? மற்றபடி எனக்கு அதுக்கான பொருள் அதெல்லாம் எனக்கு தெரியாது சார், எந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் அது தெரியாது சார், அப்பெல்லாம் எங்களுக்கு சொல்லி தரல அப்படின்னு சொல்லிட்டு தான் சிபிஎஸ்சி படிக்கிற மாணவனே சொல்றான். அப்ப சிபிஎஸ்சில பொறுத்த வரைக்கும் 8ஆம் வகுப்பு வரைக்கும் ஹிந்தி கம்பல்சரி வச்சிருக்காங்க. அப்ப 3 மொழி படிக்கிறாங்க சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ். ஆனா இங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டு தான் படிக்கிறாங்க. ஆனா இவங்க 3 மொழி, மூணாவது மொழியா இந்திய படிச்சாலும் சரி, இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் மாணவர்கள் வந்து ஹிந்தி படிக்கலனாலும் சரி, ரெண்டு பேருமே தராசுல ஒன்னா தான் நிப்பாட்டலாம். ஏன் அப்படின்னா அதிகபட்சம் இந்த சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதிகபட்சம் என்ன தெரியுதுன்னா ஹிந்தியை சும்மா வாசிக்க மட்டும் தான் தெரியுது. இதை வச்சு ஒரு பயனும் இல்லை. இதை வச்சு நீங்க மேல மாநிலத்துல போய் வேலை செய்யறது அதெல்லாம் எதுவுமே செய்ய முடியாது, ரைட்டா? அது மட்டும்தான் இங்க தமிழ் மீடியம், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கல. அப்ப நம்ம பிராக்டிகலா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஒரு மொழி அப்படிங்கிறது நம்ம முழுசா கத்துக்கணும், சரளமா பேசணும் அப்படின்னா சுமார் அதுக்கே ஒரு வருஷத்துல இருந்து 2 வருஷம் ஆகும். அப்படியே ஹிந்திக்கார மாதிரியே பேசணும்னா அது வந்து சும்மா வார ஒரு சப்ஜெக்ட் வச்சுலாம் ஒன்றும் உள்ள நுழைக்க முடியாது. அதனால ஹிந்தி இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி ஒரு யூஸுமே இல்லை. அது எப்ப யூஸ் ஆகும்னா அதை சொல்றேன் பாருங்க. அதாவது இந்த மூன்றாவது மொழி கத்துக்கிறது அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, இதனால என்ன பயன் கிடைக்கும், என்ன நன்மை இருக்கும், என்ன தீமை இருக்கும், அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்பீங்க. மூன்றாவது மொழி ஹிந்தியோ எந்த மொழியோ ஒரு மொழியை கத்துக்கிறதுனால என்ன நன்மை என்ன தீமைன்னு பார்ப்போம். நன்மை என்ன அப்படின்னா கலாச்சார புரிதல் கிடைக்கும். ஆனா இந்த பாயிண்ட் நான் ஏத்துக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம தமிழ் கலாச்சாரம், தமிழ் மொழியோட பாரம்பரியம் இருக்குல்ல, இந்த பாரம்பரியம் இந்த கலாச்சாரம் உலகத்துல எந்த மொழிக்கும் இல்ல, எந்த பாரம்பரியத்துக்கும் இல்ல. அப்பேற்பட்ட ஒரு பாரம்பரிய ஒரு கலாச்சாரம் தான் நம்ம தமிழ்நாட்டு கலாச்சாரம், தமிழ் மொழி. அதனால அதை தாண்டிலாம் தமா துண்டு ஹிந்தி என்ன சொல்லிட்டோம். அதனால வந்து கலாச்சார புரிதல் அந்த பாயிண்ட்ல நம்ம விட்டுருங்க. தொடர்பு, கம்யூனிகேஷன் அப்படிங்கிறது சொல்றாங்க, சரியா? ஒரு மொழியை கத்துக்கிட்டோம்னா, இப்போ ஏதாவது முடி வெட்டுற கடைக்கு போனீங்கன்னு வைங்களேன், ஏதாவது ஹிந்தி பேசுற ஆள் முடி வெட்டுறான்னு வைங்களேன், அவன்கிட்ட நீங்க வந்து ஹிந்தி தெரியல அப்படின்னா கட்டு திக்கு this here low அப்படி இப்படின்னு சொல்லுவீங்க. சப்போஸ் ஹிந்தி தெரிஞ்சதுன்னா கேதா ஹுதா கெத்தா பலா அப்படின்னு ஏதாவது பேசுவீங்க, ரைட்டா? அவ்வளவுதான், அவ்வளவுதான். அதுக்கு தமிழ் முடிவெட்ட தமிழ்ல பேசுற முடிவெட்டுற கடைக்கு போயிடலாம் போல. அந்த மாதிரி கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், கேரியர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ரொம்ப முக்கியமா இதை சொல்றாங்க, ரைட்டா? இப்போ வேற மாதத்துல போய் வேலை செய்றீங்க அப்படின்னா அங்க நீங்க ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உங்க அது ஃப்ளோவா அதை கத்துக்கிட்டு பேசுறப்ப உங்களால அந்த கேரியரை கொஞ்சம் பில்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா இதுவும் கூட எப்ப அந்த கேரியர் தேவையோ அப்ப மட்டும் ஒரு 2-3 மாசம் ஹிந்தி படிச்சுக்கலாம், ரைட்டா? படிச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டு அதை வச்சு நம்ம ஒப்பேத்திடலாம்னு வச்சுங்களேன். அதனால 8th வரைக்கும் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் கட்டாயமா 9th 10th 11th 12th போறப்ப மொத்தமாவே மறந்துடுவாங்க, மொத்தமாவே மறந்துடுவாங்க. இதான் பிராக்டிக்கல், நடைமுறையா பேசுவோம், ரைட்டா? எல்லாமே என்ன செய்யறாங்கன்னா ஹிந்தி 8th வரைக்கும் கட்டாயமா சொல்லி கொடுத்தாலும் அதெல்லாம் ஒன்றும் வச்சுக்க ஞாபகத்துல வச்சுக்கிறது இல்ல. எப்ப தேவைப்படுது, வேலைக்கு போறப்ப தேவைப்படுது, அப்ப மட்டும் யூடியூப்ல 2-3 மாசம் அப்படியே பார்த்துட்டு போயிடுறாங்க. இதான் பிராக்டிகலா நடக்குது இந்தியா ஃபுல்லா. நீங்க இந்தியா சொல்லி கொடுத்தாலும் சரி சொல்லி கொடுக்கலனாலும் சரி இதான் நடக்கும், இதான் நடக்குது, ரைட்டா? அப்ப இது முழுக்க முழுக்க அது மேலோட்டமா பாத்தீங்கன்னா அது அரசியல் தான். கொஞ்சம் பிராக்டிகலா பாத்தீங்கன்னா இதுல ஒண்ணுமே இல்ல, ரைட்டா? எப்ப படிக்கணுமோ படிச்சு போயிட வேண்டியதான், அப்படிதான் இருக்கு. டிராவல், ஏதாவது வெளி மாநிலத்துக்கு நீங்க டிராவல் பண்ணி போறீங்கன்னா அப்ப வந்து இது தேவைப்படுது. குறிப்பா வட மாநிலத்துல பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷ் தெரியாதவங்களுக்கு அது ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு இங்கிலீஷை சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா இது ஒரு நல்ல ஐடியாவா இருக்கு. அது தீமை பொறுத்த வரைக்கும் ஒரு மொழியை படிக்கிறனால என்ன தீமை நமக்கு இல்ல, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தீமை அப்படிங்கிறத பார்ப்போம், சரியா? ஓவர் பேர்டன். அந்த பையனே சொன்னான், ஏன்னா அந்த 11th படிக்கிற பையனை சிபிஎஸ்சி பையனே சொல்றான், சார் இந்த 8th வரைக்கும் நான் இந்திய படிக்கிறப்ப எவ்வளோ பேர்டனா இருக்கும் தெரியுமா? இவிஎஸ்ங்குவாங்க, சயின்ஸுங்கிறாங்க, சோசியலுங்கிறாங்க, இங்கிலீஷுங்கிறாங்க, தமிழுங்கிறாங்க, ஐயோ ஐயோ ரொம்ப பேர்டனா இருக்கு சார், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் படிக்கிற பையன் சொல்றான். அப்ப இன்னொரு மொழியை எக்ஸ்ட்ரா படிக்கிறப்ப ஒரு பேர்டன் தான். ஏன்னா அது மொழியை படிக்கிறப்ப எக்ஸ்ட்ரா பேர்டன் தான். ஏன்னா வார்த்தையே கேள்வியே பட்டிருக்க மாட்டோம், சரியா? அது ஒரு தீமையா இருக்கு. இதனால கொஞ்சம் கொஞ்சம் டிராப் அவுட், சரியா? சில டிராப் அவுட்டும் உருவாக வாய்ப்பு இருக்குன்னு வச்சுங்களேன். ஸோ இதான் ஓவராலா பாத்தீங்கன்னா நன்மைகள் அண்ட் தீமைகள், சரியா? இப்ப இந்த நன்மைகள் தீமைகள் பார்த்துட்டோம். என்ன இப்ப இந்த ஒட்டுமொத்தமா இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசில என்னதான் சார் சொல்ல வரீங்க அப்படின்னா, என்ன பொறுத்த வரைக்கும் இந்த மும்மொழி கொள்கை ஹிந்தின்னு இருக்குல்ல, இதை படிச்சாலும் சரி படிக்கலனாலும் சரி, ஒரு ஸ்கூல் படிக்கிற மாணவன் அந்த வயசுல அதிகபட்சம் ஒரு மொழியை எக்ஸ்ட்ரா கத்துக்கிறது பேர்டன் தான். அதையும் தாண்டி கத்துக்கிட்டாலும் அதிகபட்சம் வாசிக்கிற அளவுக்கு மட்டும்தான் தெரியும். நீங்களே சொல்லுங்க, சும்மா வாசிக்கிறத வச்சு தெரிஞ்சுட்டு எப்படி போய் பொழைக்க முடியும்? எப்படி அதை வச்சுட்டு மத்தவங்கள பேச முடியும்? ஒரு இதை கத்து வாசிக்க தெரியும், அது சும்மா ஒரு ஸ்கில் மாதிரி முடிஞ்சு போச்சு, அதோட முடிஞ்சு. ஒரு மொழியை கத்துக்கணுங்கிறதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும், அது எப்ப தேவைப்படுதோ அப்ப கூட கத்துக்கலாம். அதனால இந்திய படிச்சாலும் சரி படிக்கலாலும் சரி ரெண்டு பேரும் ஒரே தரசுல தான் நிக்கிறாங்கிற இதான் நடைமுறையா இருக்கு. நீங்க மேலோட்டமா இது வேணாம் அது வேணாலும் பேசலாம், பிராக்டிக்கலா அந்த பள்ளியில அந்த மாணவன் போய் என்ன செய்யறான்னு பார்த்தாதான் நமக்கு புரியும், ரைட்டா? அப்ப மொத்தமா பார்த்தீங்க இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இந்த 5+3+3+2 ஸ்டேஜ் சூப்பரான ஸ்டேஜ், அது கம்பல்சரி வரவேற்கிறோம், ரைட்டா? ஏன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒகேஷனல் ட்ரைனிங்கிறாங்க, ரோபோட்டிக்ஸ்ங்கிறாங்க, கோடிங்கிறாங்க, இதெல்லாம் வந்து எதிர்காலத்துல மார்க்கெட் எதிர்கால உலகமே அதை நோக்கி தான் ஓடுது. ஸோ அதுக்காக அந்த 5+3+3+4 ஓகே. இந்த மும்மொழி கொள்கை என்ன அப்படிங்கிறத அரசாங்கம் திரும்ப அவங்க வந்து யோசிச்சுட்டு அதை திரும்ப வெளியிடலாம், திரும்ப ரிவைஸ் பண்ணலாம். ஸோ இதை என்ன பிரச்சனை இருக்கும் ப்ராக்டிக்கலா அப்படின்னா இம்ப்ளிமெண்டேஷன்ல பிரச்சனை இருக்கும். ஏன்னா இது எல்லாமே பேப்பர்ல இருக்கு, இதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களா, அது ஸ்கூல் தானே இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. ஸோ அங்க டீச்சருக்கான ஸ்கில் எந்த அளவுக்கு இருக்கு, டீச்சர் அதை உள்வாங்குறாங்களா, அதை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறாங்க, ஒகேஷனல் ட்ரைனிங்னா எத்தனை எத்தனை ட்ரைனிங், ஒரு சரியான வழிமுறை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசி டீட்டெயிலாக சொல்ல இது வரைக்கும் இதான் சொல்லியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு, ரைட்டா? அதனால இம்ப்ளிமெண்டேஷன் சவால் இருக்கு, டீச்சருக்கு அது தகுந்தாப்புல ஸ்கில்ல வளர்த்துக்கிற ஒரு சவால் இருக்கு, ஃபண்ட் ஷார்டேஜ். இப்பவே கல்விக்கு பொறுத்த வரைக்கும் சும்மா தம்மா துண்டு பணம் தான் ஒதுக்குறாங்க பட்ஜெட்ல. ஏன்னா அதை வச்சுட்டு இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசியை பில்ட் பண்ணணும், ஒகேஷனல் ட்ரைனிங்லாம் கொடுக்கணும் அப்படின்னா ஏகப்பட்ட ஃபண்டு தேவை. ஸோ ஃபண்டு ஷார்டேஜ் இருக்கு. அடப்டேஷன், இது அடப்ட் பண்றதே டிஃபிகல்ட். ஏன்னா இது வரைக்குமே 10th +1 +2 அப்படின்னு சொல்லிட்டு பழகிட்டோம். திரும்ப திடீர்னு ப்ரிப்பரேட்டரி ஸ்டேஜ், ஃபவுண்டேஷன் ஸ்டேஜ்னா கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும், ரைட்டா? இதெல்லாம் தாண்டி பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ், அரசியல் கட்சிகளே வந்து இதை தடுத்து நிறுத்திடுவாங்க போல, அந்த மாதிரி தான் இருக்கு, ரைட்டா? அதனால நம்ம அரசியல் அப்படியே தள்ளி வச்சுட்டு முக்கியமா பிராக்டிக்கலா என்னப்பா இது அப்படின்னு பார்த்தாதான் உங்களுக்கு ஒரு உண்மையே புரியும், ரைட்டா? இந்த மொழி, ஒரு மொழியை கத்துக்கிட்டால என்ன நன்மை என்ன தீமை, சிபிஎஸ்சி மாணவர்கள் என்ன பண்றாங்க, அரசு பள்ளி மாணவர்கள் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நடைமுறையில பார்க்கணும், நடைமுறையா புரிஞ்சுக்கணும். அப்பதான் நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அது இந்த விஷயம் இல்ல, எந்த விஷயமா வேணா எடுத்துக்கோங்க, ரைட்டா? ஸோ இதோட இந்த நேஷனல் எஜுகேஷன் பாலிசினா என்னன்னு சொல்லிட்டேன், இந்த ஹிந்தி Vs தமிழ் பிரச்சனைனா என்னன்னு சொல்லிட்டேன், மும்மொழி கொள்கைனா என்னன்னு சொல்லிட்டேன். ஸோ உங்களுக்கு ஒரு தரமான மைண்ட் செட் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you students, thank you.